கூட்டணி அமைத்தபோது உறுதியளித்ததை செய்யாததால் பாஜக தலைமை மீது அதிருப்தியில் இருக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விரைவில் அதை செய்யுமாறு நெருக்கடி கொடுப்பதாகவும், பீகார் தேர்தல் முடிந்ததும் தமிழகத்தில் முழு கவனம் செலுத்துவதாக பாஜக தரப்பில் உறுதியளித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். பாஜக தலைமை மீது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கடும் வருத்தத்தில் இருப்பதன் பின்னணி என்ன? அவர் பாஜக தரப்பிடம் வைத்துள்ள கோரிக்கைகள் என்னென்ன?
வணக்கம். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த கூட்டணியை தற்பொழுது AIADMK மற்றும் பாஜக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளும் அமைத்திருக்கின்றன. ஆனாலுமே கூட பாஜக தரப்பில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றப்படாததால் தற்பொழுது AIADMK தரப்பு பார்த்தோமெனால் கடும் அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சொன்ன விஷயங்களை உடனடியாக நிறைவேற்றுங்கள் என்றும் தற்பொழுது EPS தரப்பில் அமித்ஷா அவர்களுக்கும் JP Nadda உள்ளிட்ட தலைவர்களுக்கும் நெருக்கடியானது அளிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சென்னை வந்திருந்த பொழுது 2 நாட்கள் இங்கேயே தங்கியிருந்து அவர் EPS அவர்களிடம் பல்வேறு பேச்சுவார்த்தைகளையும் நடத்தி எப்படியாவது கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று தொடர்ந்து பிரயத்தனப்படுத்தினார். அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது பாஜக மற்றும் அதிமுக உள்ளிட்ட இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைத்து வரக்கூடிய தேர்தலை சந்திக்க தயாராகி வருகின்றன. ஆனாலுமே கூட இந்த கூட்டணி அமைத்ததற்கு பின்பும் இன்னும் பல விஷயங்களை அவர்கள் நிறைவேற்றவில்லை என்று EPS தரப்பு கடும் அதிருப்தி அடைந்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது தற்பொழுது பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. முழுவதுமாக அவர்களுடைய கவனம் என்பது பீகார் சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து அவர்கள் முனைப்புடன் இருந்து வரக்கூடிய சூழலில் பீகார் சட்டமன்ற தேர்தல் முடியட்டும், அதற்கு பின்பு தமிழகம் முழுவதும் எங்களுடைய கவனத்தை திருப்புவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்பொழுது முன்னாள் அமைச்சர்கள் அதே போன்று தற்பொழுது செந்தில் பாலாஜி உள்ளிட்ட அவர்கள் மீது பார்த்தோமேனால் அந்த அமலாக்கத்துறை வழக்குகளை தீவிரப்படுத்த வேண்டும். அவர்களை முடக்கி வைப்பதன் மூலம் திமுக தங்களுடைய தேர்தல் பணிகளை விரைவாக ஆற்றாமல் சுரங்கி விடுவார்கள் என்று எண்ணப்படுகிறது. ஆனாலுமே கூட பாஜக தரப்பில் இன்னும் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ விசாரணைகளை தீவிரப்படுத்தாமல் தொடர்ந்து அமைதி காத்து வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அரசு அலுவலகங்களில் பல இடங்களில் டெண்டர் விடுவதில் முறைகேடு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்று கடந்த லோக்சபா தேர்தலை பொறுத்தவரை பாஜக பார்த்தோம்னால் பாமக உள்ளிட்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. அஇஅதிமுகவை பொறுத்தவரை தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் மட்டும்தான் கூட்டணி அமைத்தது. இரண்டு கட்சிகளுமே எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியவில்லை. இதற்கு பின்பு அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தாலுமே கூட இன்னும் தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளை கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய அந்த பணிகளை இன்னும் துவங்கவில்லை. அது ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்ததன் அடிப்படையில் தேமுதிக மற்றும் பாமக உள்ளிட்ட சிறிய கட்சிகளையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும். அப்பொழுதுதான் வரக்கூடிய தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. தவெகவை கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடிய முயற்சி தற்பொழுது தோல்வியடைந்திருக்கிறது. இதனால் மத்திய பாஜக விஜய் அவர்களுடனான அந்த பேச்சுவார்த்தையும் துவங்க வேண்டும் என்று EPS அவர்கள் எதிர்பார்க்கிறார். இதுபோன்ற பல்வேறு விஷயங்களையும் செய்தால்தான் பலமான திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியும். ஆனால் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் தற்பொழுது வரை இந்த கூட்டணி என்பது சுணங்கி இருக்கிறது. EPSஐ பொறுத்தவரை தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் தன்னுடைய பிரச்சாரத்தை முடித்திருக்கிறார். அவர் மட்டுமே பிரச்சாரம் செய்வதனால் கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாஜக தலைவர்கள் இன்னும் அவர்களுடைய பிரச்சாரத்தை ஆரம்பிக்கவில்லை. தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு திமுக கூட்டணிக்கு எதிரான பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் EPS அவர்கள் எதிர்பார்க்கிறார். தற்பொழுது நயினார் அவருடைய பிரச்சாரம் ஆரம்பித்திருக்கிறது. இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு பேசுபொருளாக அது மாறவில்லை. EPS அவருடைய பிரச்சாரம் மட்டுமே பேசுபொருளாக மாறியிருக்கிறது. விரைவில் அமித்ஷா மற்றும் JP Nadda உள்ளிட்ட தலைவர்கள் தமிழகம் வருகை தந்து அவர்களுடைய பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த வேண்டும். அதே போன்று செந்தில் பாலாஜி உள்ளிட்ட தலைவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த வழக்கினை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். பாஜக தலைமை பீகார் தேர்தலுக்கு பின்பு, அதாவது வரக்கூடிய டிசம்பர் அல்லது ஜனவரிக்கு பின்புதான் தங்களுடைய கவனத்தினை தமிழகம் நோக்கி திருப்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பின்புதான் இந்த கூட்டணி இறுதி செய்வது, அதே போன்று தலைவர்கள் மீதான அந்த வழக்குகளை தூசி தட்டி எடுப்பது உள்ளிட்ட பணிகள் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.